பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரம் வியாழக்கிழமை இந்த நாளுக்குரிய இப்பொழுது கேட்டறிவோம் கவனத்தோடு நீர் முழு உள்ளத்தோடு நம்பினால் தடையில்லை திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் எட்டு இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் நாற்பது முடிய அந்நாட்களில் ஆண்டவரின் தூதர் பிலிப்பிடம் நீ எழுந்து எருசலேமில் இருந்து காசாவுக்கு செல்லும் வழியாக தெற்கு போ என்றார் அது ஒரு பாலைநில பாதை பிலிப்பு அவ்வாறே புறப்பட்டு போனார் அப்போது எத்தியோப்பிய அரசு அலுவலர் ஒருவர் எருசலேம் சென்று கடவுளை வணங்கிவிட்டு திரும்பி சென்று கொண்டிருந்தார் அவர் ஓர் அலி எத்தியோப்பிய அரசியான கந்தகியின் நிதியமைச்சர் அவர் தமது தேரில் அமர்ந்து எசாயாவின் இறைவாக்கு நூலை படித்துக் கொண்டிருந்தார் தூய ஆவியார் பிலிப்பிடம் நீ அந்த தேரை நெருங்கிச் சென்று அதனோடு கூடவே போ என்றார் பிலிப்பு ஓடிச் சென்று அவர் எசாயாவின் இறைவாக்கு நூலை வாசிப்பதை கேட்டு நீர் வாசிப்பதன் பொருள் உமக்கு தெரிகின்றதா என்று கேட்டார் அதற்கு அவர் யாராவது விளக்கி காட்டாவிட்டால் எவ்வாறு என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி தேரில் ஏறி தன்னோடு அமருமாறு பிலிப்பை அழைத்தார் அவர் வாசித்துக் கொண்டிருந்த மறைநூல் பகுதி பின்வருமாறு அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் ரோமம் கத்தரிப்போன் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திறவாதிருந்தார் தாழ்வுற்ற நிலையில் அவருக்கு நீதி வழங்கப்படவில்லை அவருடைய தலைமுறையை பற்றி எடுத்துரைப்பவன் யார் ஏனெனில் அவருடைய உயிர்தான் விட்டதே அவர் பிலிப்பிடம் இறைவாக்கினர் யாரை குறித்து இதை கூறுகிறார் தம்மை குறித்தா அல்லது மற்றொருவரை குறித்தா தயவு செய்து கூறுவீரா என்று கேட்டார் அப்போது பிலிப்பு இந்த மறைநூல் பகுதியில் இருந்து தொடங்கி இயேசுவைப் பற்றிய நற்செய்தியை அவருக்கு அறிவித்தார் அவர்கள் போய்க்கொண்டிருந்தபோது போது தண்ணீர் இருந்த ஓர் இடத்துக்கு வந்தார்கள் அப்போது அவர் இதோ தண்ணீர் உள்ளதை நான் திருமுழுக்கு பெற ஏதாவது தடை உண்டா என்று கேட்டார் அதற்கு பிலிப்பு நீர் முழு உள்ளத்தோடு நம்பினால் தடை இல்லை என்றார் உடனே அவர் ஏசு கிறிஸ்து இறைமகன் என்று நம்புகிறேன் என்றார் உடனே அமைச்சர் தேரை கூறினார் பிலிப்பு அமைச்சர் இருவரும் இறங்கினர் அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தார் அவர்கள் தண்ணீரிலிருந்து வெளியேறின உடனேயே ஆண்டவரின் ஆவியார் பிலிப்பு எடுத்து சென்று விட்டார் அமைச்சர் அதன் பின் அவரை காணவில்லை அவர் மகிழ்ச்சியோடு தம் வழியை சென்றார் பின்பு பிலிப்பு ஆசோத்து காணப்பட்டார் செசரியா போய் சேரும் வரை அவர் சென்ற நகரங்களிலெல்லாம் நற்செய்தியை அறிவித்தார் ஆண்டவரின் அருள் வாக்கு நன்றி திருப்பாடல் அறுபத்தி ஆறு அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள் மக்கள் இனங்களே நம் கடவுளை போற்றுங்கள் அவரை புகழ்ந்து பாடும் ஒலி கேட்கச் செய்யுங்கள் நம்மை உயிர்வாழச் செய்தவர் அவரே அவர் நம் கால்களை இடரவிடவில்லை தரும் உணவு நானே இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்கிறார் ஆண்டவர் அல்லே லூயா அல்லா ஆண்டவர் அச்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல உள்ளத்தையும் முதட்டையும் தூய்மையாக்கும் ஆண்டவருங்களோடு இருப்பாராக இருப்பாராக எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் யோவானினுடைய நற்செய்தி பிரிவு ஆறு நாற்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி ஒன்று முடிய அக்காலத்தில் இயேசு பார்த்து கூறியது என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளிலே உயிர்த்திடச் செய்வேன் கடவுள்தாமே அனைவருக்கும் தருவார் என இறைவாக்கு நூல்களிலே எழுதியுள்ளது தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர் கடவுள்தாமே தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்னை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர் வாழ்வு தரும் உணவு நானே உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை போதிலும் இறந்தனர் உண்பவரை இறவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த தரும் உணவு நானே இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் எனது சதையை உணவாக கொடுக்கிறேன் அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே நேற்றைய நாளினுடைய இறைவாக்கிலே நாம் ஒரு காரியத்தை குறித்து சிந்தித்து பார்த்தோம் கடவுளினுடைய திருவுளத்தை அறிந்து அந்த திருவுளத்திற்கு ஏற்ப வாழ்வதுதான் அறிவார்ந்த செயல் என்று சொல்லி கடவுளினுடைய திருவுளத்தை எப்படி அறிவது என்கின்ற ஒரு கேள்விக்கான விடையாக இந்த நாளுக்குரிய இறைவாக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட வாசகத்திலே பார்க்கின்றோம் கடவுள்தாமே அனைவருக்குமே தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அன்றைக்கு மோசைக்கு பத்து கட்டளைகளை கொடுத்து அதை எழுதிவை என்று கூறியதை நாம் பார்க்கின்றோம் அதே போல நாம் இயேசுவினுடைய வாழ்வு நமக்கு ஒரு நல்ல அற்புதமான பாடம் எனவே அந்த பாடத்தை அவர்கள் அன்றைய காலத்திலே நற்செய்தியாளர்கள் எழுதி வைத்தார்கள் என்பதை நாம் நான்கு நற்செய்தி நூல்களிலிருந்து வாசிக்க கேட்கின்றோம் அதிலே யோவானினுடைய இறுதி அத்தியாயத்திலே பார்க்கின்றோம் அவர் செய்தவை கூறியவை எல்லாம் எழுதப்பட்டது என்று சொன்னால் இந்த உலகமே கொள்ளாது என்று கூறுகின்ற ஒரு செய்தியையும் நாம் அந்த இறுதி அத்தியாயத்திலே வாசிக்க பார்க்கின்றோம் இப்படியாக கடவுள் தன் மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கின்றார் அதைத்தான் யோவான் இங்கு மிக அழகாக கூறுகின்றார் தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர் கடவுள்தாமே தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம் எனவே ஆண்டவர் தாமே நாம் ஒவ்வொருவருக்குமே கற்றுத்தருகின்ற நல்ல ஆசானாய் இருக்கின்றார் இதைத்தான் செய்தி இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்திலே பார்க்கின்றோம் உங்களுக்கு போதகர் ஒருவரே உங்களுக்கு ஆசிரியர் ஒருவரே என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம் எனவே நல் போதகரும் ஆண்டவருமாகிய நானே உங்களுக்கு இதை செய்தேன் என்று சொன்னால் என்று சொல்லி யோவானினுடைய நற்செய்தி பதிமூன்றாவது அத்தியாயத்திலே அந்த நல்ல அற்புதமான இரவு உணவின் போது ஆண்டவர் கூறியதை நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம் ஆக ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு ஏராளமான பாடங்கள் உண்டு என்பதிலே மாற்றியில்லை தந்தையுடைய விருப்பம் என்ன என்பதனை கற்றறிவதற்கு தன் ஆவியை நம் எல்லாருக்குள்ளாகவும் தங்க வைத்திருக்கின்றார் எனவே அந்த ஆவியானவர் நமக்கு உள்ளாக இருந்து உணர்த்துகின்ற அந்த உணர்வினை சரிவர நாம் தேர்ந்து தெளிந்து அந்த அறிவுக்கு ஏற்ப நாம் வாழ விளைவோமையானால் அதுதான் உண்மையிலேயே சிறப்புமிக்க ஒரு அறிவார்ந்த செயலாக இருக்கும் என்பதைத்தான் இந்த நாள் நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது நான் அதை எப்படி கற்றுக்கொள்வது நான் எப்படி தந்தையினுடைய திருவிழத்தை தெரிந்து கொள்வது என்கின்ற இந்த கேள்விக்கான ஒரு நல்ல அற்புதமான விடை அவர் அனுப்பிய அந்த இயேசுவினுடைய போதனைகளை கேட்டு அந்த போதனைகளுக்கு ஏற்ப உங்களது வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று இன்று கூறுகின்ற இந்த செய்தியை உள்வாங்கி அசை போட்டு இதனை வாழ்வாக்க நாம் முட்படுவோம் இறையருள் என்றும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தட்டும் ஆமின்